விசுவாசமாயிருப்பவன் வெட்கப்படுவதில்லை, பயப்படாதே. ரோமர் 9:33. இதோ, இடறுதற்கான கல்லையும் தவறுதற்கான கன்மலையையும் சீயோனில் வைக்கிறேன். அவரிடத்தில் விசுவாசமாயிருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறபடியாயிற்று. விசுவாசத்திற்கும் நியாயப்பிரமாணத்திற்கும் இடையிலான போராட்டத்தை குறித்து பவுல் இந்த அதிகாரத்தில் பேசி வருகிறார். நியாயப்பிரமாணம் நல்லதுதான், நியாயப்பிரமாணம் நீதியானதுதான். நியாயப்பிரமாணத்தின் சட்டங்கள்தான் இன்றைக்கும் பல்வேறு நாடுகளில் அரசியலமைப்பு சட்டங்களாக உள்ளன. குறிப்பாக 10 கட்டளைகள் பிரதானமான சட்டங்களாக காணப்படுகின்றன. இதில் முதல் கட்டளை மட்டும் பெரும்பாலான நாடுகளில் இல்லை. அது சட்டமாக இருக்கும் நாடுகள் கூட அதை சரியாக கடைபிடிக்கவில்லை. முழு நியாயப்பிரமாணத்தையும் சட்டமாக இயற்றி முழுமையாக கடைபிடித்த இஸ்ரவேல் தேசத்தாரே பின்னர் அதிலிருந்து பின்வாங்கிவிட்டனர். என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்ற பிரதான சட்டம் நீக்கப்பட்டது. இதுவே அநேக நாடுகளின் விசுவாச குறைச்சலுக்கு காரணமாக உள்ளது. இந்த பிரமாணமே விசுவாச பிரமாணம். ஒரே தேவனை மட்டுமே தொழுது கொள்ள வேண்டும். அதுவும் பரலோகத்தின் தேவனை மட்டுமே தொழுது கொள்ள வேண்டும். இதிலிருந்து தான் விசுவாசம் பிறக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட ஆழமான பிரமாணங்களுக்கு சொந்தக்காரர்களான இஸ்ரவேலரே அதை நிறைவேற்ற முடியாமல் விசுவாசத்தில் தடிமாறினர். மற்ற எல்லா நியாயப்பிரமாணங்களையும் முழு மூச்சாக நிறைவேற்ற துடிப்புடன் காணப்பட்டனர். ஆனால் இந்த பிரமாணத்தில் கொஞ்சம் தளர்வு கொடுக்கத்தான் செய்தனர். அந்நிய தேவர்களை நாடினார்கள். பாகாலுக்கும் பலி கொடுக்கத்தான் செய்தார்கள். அதனால் அவர்களுடைய புத்தி ஒன்றான மெய்தேவனுக்குரிய சாந்தமான குணமாக இல்லாமல் பாகால் என்ற பிசாசுக்குரிய குணமாக மாறிப்போனது. இதை ஒழித்து பரலோகத்தின் தேவன் மீது உறுதியான விசுவாசத்தை உருவாக்கவே இயேசு வந்தார். ஆனாலும் அவர்கள் மனம் திரும்பவில்லை. விசுவாசத்தில் எழுந்து நிற்காமல் நியாயப்பிரமாணத்தில் விழுந்து போனார்கள். கிறிஸ்தவம் தலை தோங்கியது, விசுவாசத்தில் பலன் கொண்டது. யூதர்கள் நியாயப்பிரமாணத்தில் வெட்கப்பட்டு போனார்கள். விசுவாசமாயிருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. பயப்படாதிருங்கள். விசுவாசத்தை துவக்கி வைத்தவர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார். பயப்படாதிருங்கள். ஆமென்.